Welcome to Elixir Mix. நீங்கள் ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு ஆசைப்படுகிறீர்களா? இல்லற வாழ்வில் சிறப்புடன் விளங்க நினைக்கிறீர்களா? இனி கவலை வேண்டாம். உங்கள் பிரச்சனையை போக்குவதற்கு வந்துவிட்டது எலிக்சர் மிக்ஸ். தற்போது இந்தியாவில் இமாச்சல பிரதேசம் மாநிலத்தை தலைமை இடமாக கொண்டு விற்பனை செய்யப்படுகிறது. உலக நாடுகளில் உள்ள அனைத்து காடுகளில் இருந்து பல்வேறு இயற்கை மருத்துவ நிபுண விஞ்ஞானிகளால் நீண்ட ஆய்வுக்கு பின் கண்டறியப்பட்ட அரிய வகை பொக்கிஷம். இதனை உபயோகிப்பது நாக்கின் அடிப்பகுதியில் தேவையான அளவு இட்டு கரையும் வரை விட வேண்டும். இதன் மூலம் உடலெங்கிலும் பரவி நரம்புகள் வலுப்பெற்று உயிர் அணுக்கள் எண்ணிக்கை பெற்று இழந்த சக்தியை மீண்டும் பெற்று வலுவூட்டுகிறது. இந்த எலிக்சர் மிக்ஸில் முக்கியமானது நமது உடலில் உள்ள இரத்த குழாய்களில் கொழுப்பு படிமத்தை வெளியேற்றி இரத்தத்திற்கு தேவையான அனைத்து சக்திகளையும் அளித்து நரம்பு மண்டலத்தை வலுப்படுத்தி நோயற்ற வாழ்க்கையையும் இல்லற இன்பத்தையும் அளிக்கிறது. எலிக்சர் மிக்ஸில் ஒன்பது வகையான அரிய வகை கிடைத்தற்கரிய மூலப்பொருட்களை கொண்டு செய்யப்பட்டுள்ளது. எந்த ஒரு ரசாயன கலவையும் இன்றி உருவாக்கப்பட்டது. அதற்கு சான்றாக Food Safety and Standard Authority of India அரசால் அங்கீகரிக்கப்பட்டது. இதை உட்கொள்வதால் ஆண்களுக்கு உயிர் அணுக்கள் மற்றும் விந்தணுக்கள் குறைபாட்டின் காரணமாக ஏற்படுகின்ற ஆண்மை குறைவு மற்றும் குழந்தையின்மை, நியூரோவாஸ்குலர் புரொடெக்ஷன், வயது முதிர்வு தோற்றம், கல்லீரல் சுகாதாரம் மற்றும் வளர்சிதை மாற்ற நோய்க்குறி, இரைப்பை சவ்வு அழற்சி, தசை பின்னடைவு, கண் சோர்வு, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்க, இருதய ஆரோக்கியம், நீரழிவு மற்றும் சிறுநீரக பாதுகாப்பு, நரம்பு தளர்ச்சி, இரத்த நாளம் சுழற்சி மற்றும் பினைன் புரோஸ்டாட்டிக் ஹைப்பர்பிளாசியா, அடிக்கடி இரவில் சிறுநீர் கழிப்பவர்களுக்கு நிரந்தர தீர்வு, பெண்களுக்கு குழந்தை இல்லாமை, மாதவிடாய் பிரச்சனை, வெள்ளைப்படுதல், கர்ப்பப்பை நீர்க்கட்டி, மார்பக புற்றுநோய், ஹார்மோன் பிரச்சனை, முக அழகு, கூந்தல் வளர்ச்சி, நோய் எதிர்ப்பு சக்தி, சர்க்கரை நோய், மலட்டுத்தன்மை மட்டுமன்றி பல்வேறு விதமான பிரச்சனைகளை போக்குவதற்கு உங்கள் இல்லற நண்பனாக திகழ்கிறது. எலிக்சர் மிக்ஸிற்கு உலக நாடுகள் அளித்துள்ள சான்றிதழ்கள்: Formulated in U S A, pure vegetable, G M P, F S S A I, hundred percent herbal, I S O nine thousand one. Elixir Mix உபயோகியுங்கள். இல்லற வாழ்க்கையையும் நோயற்ற வாழ்வையும் பெறுங்கள்.
Elixir Mix. The purpose of our life is to be happy.